ஆத்தாத்தோ, என் மகன் எம்புட்டு அழகா வாத்து மாதிரி நடந்து வாரேன். இந்த அப்பச்சி சீப்பு. ம் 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 ம்
அசக்காதம்மா.
ம் ம். அந்த மூக்கு கண்ணாடிய மாட்டின உடனே எங்க அப்பச்சி ஆட்டமே ஒரு ராச கலை அப்படியே தூக்கிருச்சு.
ஏண்டா வேலை சிதம்பரம், எங்க புறப்பட்டீங்க?
இப்படி புறப்படும் போது எங்க போறேன்னு கேட்டா போற காரியம் உருப்பிடுமா?
ஆமா, இவ பெரிய மந்திரி, பேச வேண்டிய இடத்துல பேசி வைகை ஆத்து தண்ணியை கொண்டு வர புறப்பட்டாக நான் தடுத்து நிறுத்தி போட்டேன். ஒரு பொருளை எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த சீப்பை கொண்டு போய் எடுத்த இடத்துல வைப்போம்.
அம்மா, இவரோட இருபத்தஞ்சு வருஷம் எப்படி குடும்பம் நடத்தின?
அடி ராஸ்கோ,
தலைய கலைக்காத.
என்ன இப்படி பண்ணிப்ட்டியே? இன்னைக்கு காலையில இருந்து புள்ள எம்பூட்டு சந்தோஷமா இருந்தேன், அவனை திட்டி அம்புட்டையும் கெடுத்துப்ட்டியலே.
என்ன பெரிய சந்தோஷம்!
ஆமா, ஒன்னும் தெரியாத மாதிரி கேப்பியலே. இன்னைக்கு தானே எங்க அண்ணன் மக பட்டணத்துல இருந்து படிச்சுட்டு ஊருக்கு திரும்பி வாரா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இவன் அவளை பார்த்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுதுல்ல.
அதனால
ஆ, என்னைக்கு இருந்தாலும் இவனுக்கு அவ, அவளுக்கு இவன்னு உங்க ஆத்தா தானே சொல்லிட்டு செத்தாக. அவ ஊருக்கு திரும்பி வாராளே, இவன் டேசன்ல போய் ரயிலுக்கு முன்னாடி நிக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் போறேன்.
அம்மா, அனாவசியமா அவர்கிட்ட என்னம்மா பேச்சு? அன்பு, காதல், பாசம், ஆசை இதெல்லாம் வீச என்ன விலைன்னு கேட்கிற மனுஷன் எந்திரமா இவரு?
ஓ அப்படியா? நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
கேளுங்க.
நீயும் அந்த பொண்ணு ஒரே ஸ்கூல்ல தானே படிச்சீங்க?
ஆமா
உனக்கு மூணு கிளாஸ் கம்மியா தானே சேர்ந்தா?
ஆமா.
உனக்கு கீழே படிச்சு, உன்னோட கூட படிச்சு, உனக்கு மேல படிச்சு, இப்ப பட்டணத்துல போய் படிச்சுட்டு வாராளே, உன்னால ஒரு பத்தாவது தாண்ட முடிஞ்சுதா?
நான் என்ன பண்றது? எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் ஒழுங்கா படிக்கல, அதான் என்னையும் மேல் கிளாஸ் போகல, அவரும் மேல் கிளாஸ் போகல. இப்ப நாங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே.
ஆமா, நெசந்த.
ஐயோ, லேட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ரூபா கொடு.
எதுக்குடா ரெண்டு ரூபா?
உமா ஊருக்கு போற அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல ஆசையா அதிர்சமும் வெள்ளை பணியாரமும் கேட்டுச்சு. நான் ஓடி போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள பைலட்டு பச்சை கொடி காட்டிட்டாரு, ரயில் போயிடுச்சு.
அப்பச்சி, அவங்க பைலட் இல்ல, கண்டராக்டர்.
ஆ ஆ கண்டக்டரா?
ஆமா, அம்மாவுக்கும் பையனுக்கும் கண்டீராக்டரு கப்பல் ஓட்டுவாரு, பைலட்டு பச்சை கொடி காட்டுவாரு. படிக்காத ஜன்மங்கள்.
அதுவா இப்ப முக்கியம். உமா அன்னைக்கு ஆசையா கேட்ட அதே அதிர்சம் வெள்ளை பணியாரத்தோட போய் நான் உமா வரவேற்கணும். ம், சரியா இருக்கு. ரெண்டு ரூபா கொடு கொடு.
குடுங்க குடுங்க.
அடே, நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா, உன் உடம்புல ஓடுறது உண்மையான செட்டிநாட்டு ரத்தமா இருந்தா, நீ இந்த கானாடு காத்தான் காத்தமுத்து செட்டியாருக்கும் அவன் பொண்டாட்டி திருக்கோகர்ண திரிபுர சுந்தரிக்கும் பிறந்த மகனா இருந்தா, நீயே சம்பாரிச்சு அந்த பொண்ணுக்கு வெள்ள பணியாரமும் அதிர்சமும் வாங்கி கொண்டு போய் கொடுப்போம்.
அடி ஆத்தி, திருக்கோகர்ணம் திரிபுர சுந்தரியா? யார் அவங்க?
அப்பா, இத்தனை நாளா நான் உனக்கும் அம்மாக்கும் பிறந்தவன் நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா பேரு வளையப்பட்டி வள்ளியம்மன். ஆனா நீ என்னடான்னா திருகோகரன்னு திரிபுர சுந்தரிங்கிற. இப்பதான் புரியுது, புதுக்கோட்டைக்கு நீ அடிக்கடி வியாபார விஷயமா போயிட்டு வரேன்னு. அங்க ஏதோ ஊழல் நடந்திருக்குது. உங்ககிட்ட நான் ரெண்டு ரூபா பணம் வாங்கினா நான் என் உமா கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா வேற யார்கிட்ட கொண்டு கொடுத்துருவேன். அதனால அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை. நானே உழைச்சு சம்பாதிச்சுக்கிறேன். வரேன்.
எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. யார் அது திருக்கோகர்ணம் திரிபுர சுந்தரிங்கிறவங்க?
வாய் தவறி சொல்லிவிட்டேன், விடுங்கிறேன்.
வாய் தவறி சொன்ன பேரா தெரியல. திரிபுர சுந்தரின்னு யாரும் ஒருத்தி இருக்காங்க.
வாங்கண்ணே, என்ன சாப்பிடுறீங்க? சிங்கிள் டீ நாற்பது காசு, ஸ்பெஷல் டீ இருபது காசு. உங்களுக்கு என்ன வேணும்?
ரெண்டு ரூபா வேணும், கடனா கொடுங்க, சம்பாதிச்சாலும் திருப்பி கொடுத்துறேன்.
எந்திரியா, பெஞ்ச தைக்காத எந்திரியா. என்ன
ஏன்பா பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்க, பிச்சை எடுக்கிறிய, வெக்கமே இல்ல.
ஏங்க டிவியை துப்பிக்கிறீங்க? எனக்கு என்னங்க வைக்கம், நான் தான் படிக்காதனாச்சே.
அப்படியா? சரி, நான் ஒரு வேலை சொல்றேன், சரியா?
ஆ சொல்லுங்க.
கீழே வண்டி இருக்குது, இங்க இல்லையா அங்க, அத போய் கழுவு, ரெண்டு ரூபா தரேன்.
அங்கேயா ரெண்டு ரூபா தருவீங்களா? ரொம்ப நன்றிங்க. வடையா ரெண்டு ரூபாயில கழிச்சுக்கங்களேன். ஏங்க இந்த வண்டியை கழுவி என்ன பண்ண போறீங்க?
யோ அது இல்லையா, குளத்துக்கிட்ட பாரு.
ஐயோ,
வண்டியை தானே கழுவ போறேன், இதுக்கேன் பயந்து ஓடுறாங்க?
ஏலே, யாரோட வண்டி நாங்க குட்டையில நிக்குது?
நம்ம வண்டி தானே.
நீதான் அந்த பையனை வண்டி கழுவ சொன்னியா?
ஆமாங்க, பையனை பார்த்தா ஏழையா தெரிஞ்சு பாவம் போகட்டும் தான்.
கானாடு காத்தான் காத்த முத்து செட்டியாரோட பையனை வண்டி கழுவ சொல்ல என்ன தைரியம்டா உனக்கு? ராஸ் சிலம்பரம், ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
அம்மா, ஐயோ, இந்த இடத்துல இருந்து டீ கடையை காணுமே. ஏங்க யாராவது இங்க இருந்து டீ கடையை பாத்தீங்களா? வண்டியை கைவிட்டு வரதுக்குள்ள டீ கடையை காணுமே. பத்து ரூபா தலைவரோட படம் கூட பணம் கொடுக்குது.
ஐயா, நீங்க வச்ச பத்து ரூபாய் தான் உங்க பையன் எடுத்துக்கிட்டாருங்களே. நான் அந்த கடையை மறுபடியும் போட்டுங்களா?
உன்னை யாரா கடை எடுக்க சொன்னது? மறுபடியும் போட்டுக்கு போ.
சரிங்க.
ஐயா ஐயா, பண்ணி மாதிரி என்ன கட்டி போட்டுருக்கீங்களே, கட்டா ஊத்து விட்டுருங்க, வண்டி எடுத்துட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடுங்க. ஐயா ஐயா.
வாங்க வாங்க, ஓல்டன் ஓல்டன், இங்க ஸ்டாப்பிங் தான். நிறுத்துங்க நிறுத்துங்க டிரைவர், நிறுத்துங்க. ஐயோ நிறுத்தாத போயிடாதீங்க, உமாவை இறக்கிடுங்க. ஆ வா உட்காரு. உமா, ஆ ஐயா, ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டியே.
யார் சார் நீங்க?
யாரா? அடிச்சு பல்லுகள் எல்லாம் பேத்துருவேன். சிதம்பரம் அத்தான் கூப்பிடு. அத குடு.
சிதம்பரம் அத்தானா?
புடி.
டேய், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துங்கடா, வேடிக்கை பாக்குறீங்க? டிரைவரு, வண்டியை தொடச்சு சுத்தமா வை. பாப்பா குளிச்சதும் பண்ணை கூட்டிட்டு போனோம்.
வா. என்ன மறந்து போச்சா? உன் வீடு தான். வா.
சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
சாரா, சிதம்பரம் அத்தான் செல்லமா கூப்பிடு. மூணு வருஷத்துல ஆளையே மறந்துட்ட. வா. நான் உன்னை எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்? என்னத்த பஸ் ஸ்டாண்ட் வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டீங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உமாவை கூட்டு வந்திருக்கேன். உமா வா வா.
மாப்பிள, யார் இது?
உமா, உங்க அப்பாக்கு ஒன்னு அடையாளம் தெரியல. இதான் உமா, என்னோட வருங்கால மனைவி, உங்க பொண்ணு.
ஏன் பொண்ணா?
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அதுல என்ன சந்தேகம்?
இவனுக்கு என் பொண்ணு கொடுக்கணும் இல்ல?
பொன்னழகி,
மூச்சு விட்டீங்க மூக்க பிடிச்சு நறுச்சு புடிவாமா. ஏமா, அவன் தான் பொசாட்ட பையன், ஏதோ தெரியாதனமா என் பொண்ணு நினைச்சு கூட்டிட்டு வந்துட்டான். நீ வயசு பொண்ணு, அவன் கூட வரலாமா?
நான் என்னங்க பண்றது, சொல்ல சொல்ல கேட்காம என் பெட்டி தூக்கிட்டு வந்துட்டாரு.
அப்ப இது உமா இல்லையா?
பாவி பொட்டியா விடக்கூடாதா? அப்பா அப்பா,
இந்தம்மா இதை புடி, அதை கொடு முதல்ல. அதை என் உமாக்காக வாங்கினது.
போயிட்டு வரேம்மா.
அத்தை, நிஜமா உமா வந்துட்டாளா? அவட்ட இந்த வெள்ளை பணியாரத்தை அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, இப்பதான் குளிச்சு தெளிச்சிட்டு பண்ண பக்கம் போயிருக்கா. ம், பண்ண பக்கம் போயிருக்கா.
பண்ணைக்கு போயிட்டாளா?
ஆ,
உமா கிட்ட நான் இதை கொடுக்கணுமே அத்தை.
இந்த பாரு, அங்க போய் ஒரு பனை மரம் தென்னை மரம் ஒண்ணு விடாம தேடி பார்த்து நீயே அவ கையில கொடுத்துருப்போ.
நானே கொடுத்துறேன்.
போட கண்ணா,
பொன்னழகி, இது உனக்கே நல்லா இருக்கா? என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளையா வர போறவரு.
இப்படி பொல்லாத பேச்செல்லாம் பேசுனீங்க கோழித்தலை திருகிற மாதிரி திருகி போடுவேன். இவன் கெட்ட கேட்டுக்கு இவன் என் வீட்டு மாப்பிள்ளையா?
நில்லுடா. ஏ சிதம்பரம், இந்த கானாடு காத்தான் காத்தமுத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொறுமான அந்த குடும்பம் பெரிய மேலகை பெத்துட்டான் அந்த ராங்கிக்காரி. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தெருநாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீ அலைஞ்சியாமே, ஊரே சிரிக்குது.
அரைச்சல் இருக்கதான் செய்யும், காதல்னா சும்மாவா?
பேசுனா வெட்டி போடுவேன். வண்டியை கழுவுறா வள்ளியம்மே, இவன் வண்டியை கழுவுறா.
என்ன லாரிக்காரர் சௌக்கியமா இருக்கீங்களா? இது பாறை கண்ணாடி தானே?
ஆமா.
அதான் வேணும். இந்த வாட்சியும் கண்ணாடியும் வச்சுக்கோங்க.
ஐயா யோ, உன் சங்கத்தமே வேண்டாம். உங்க அப்பா போன தடவை மரத்துல கட்டி வச்சு அடிச்சான், இப்ப கழுத்தை நெரிச்சே கொண்டு போடுவான்.
இதை வாங்க என்ன அப்பா கிட்ட சொல்லுவேன், அப்போ உங்க கழுத்தை நெரிச்சிருவாரு. இந்தாங்க புடிங்க.
வேண்டாயா
நான் கிணத்துல குதிக்க போறேன், அப்பா கிட்ட சொல்லிடுங்க. செருப்பை பாத்துக்கங்க.
வேண்டாயா வேண்டாயா.
ஐயோ, யாரோ ஒருத்தர் கிணத்துல விழுந்துட்டாங்க. இருங்க, சீக்கிரம் வாங்க, வந்து காப்பாத்துங்க.
என்ன யார் காப்பாத்தினது? உமா,
அடி ஆத்தி, என் மகனை கிணத்துல குதிக்க சொன்னீங்களே, அவன் நெசமாவே குதிச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் மகன் தண்ணியை குடிச்சு உப்பி போயிட்டானே.
அவன் எப்பவுமே ஒப்பித்தான் இருப்பேன்.
ஆமா, நீங்க சும்மா இருங்க.
அத்தை பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல.
ஆத்தா ஒண்ணும் இல்லையா?
ஆமா, என்ன ஆச்சு
நான் குளிச்சிட்டு இருப்ப உங்க பையன் வந்து வாட்ச் கொடுத்தாருங்க, கண்ணாடி கொடுத்தாருங்க, பாறை கிணறான்னாரு. ஆமான்னு குதிக்கலாமான்னாரு, குதிக்கலான்னு குதிச்சிட்டாருங்க.
வள்ளியம்மே? இத படி இங்க வாயா வாயா. என் பையன் குதிக்கலாமான்னு கேட்டான்.
ஆமாங்க ஆமாங்க.
நீ குதிக்கலான்னு சொன்ன. என் பையனுக்கு அவனுக்கு என்னைக்குமே ஆகலையா.
அதான் ஒண்ணு இல்லைங்க.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாதுங்க,
நீச்சல் தெரியுமா?
சத்தியமா தெரியாதுங்க, தெரியாதுங்க.
சத்தியமா தெரியாத? உள்ள போய் கத்துக்க. வள்ளியம்மே, என்னடி இது? இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியல. ஒரு அப்பங்கார கோபத்துல கிணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கிணத்துல விழுவானடி?
நீ தானே என்ன கிணத்துல குதின, அதான் குதிச்சிட்டேன். தந்தை சொல் மிக்க தந்திரம் இல்லை.
டே கண்ணா, ஏ ராசா, உன்னை எப்படி திருத்துறதுன்னே எனக்கு புரியலையேடா. நீ வண்டி கழுவுறத பார்த்த போது என் கண்ணுல எப்படி ரத்த கண்ணீர் வழிஞ்சிருக்கும், அதை நீ யோசிச்சு பாத்தியா?
அப்பவே நான் கேட்டேன், நீ ஏன் ரெண்டு ரூபா கொடுக்கல? உனக்கு என்ன விட ரெண்டு ரூபா பெருசா போச்சு.
டேய், நான் ரெண்டு ரூபாக்காக அப்படி சொல்லல. நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அப்பா, உனக்கு காதலை பத்தி என்னப்பா தெரியும்? ஒரு ராஜா தன்னோட காதலிக்காக அமெரிக்கால தாஜ்மஹால்ங்கிற பெரிய கட்டடத்தையே கட்டியிருக்கான்.
ஐயோ,
அடி ஆத்தி, அவனை அடிச்சிடாதீங்க, நீங்க போங்க,
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி எங்கடி போறது?
திருக்கோரணம் போங்க, வாய் தவறி சொல்லிட்டு திருமயத்துக்கு போங்க. என்ன பச்சி இப்படி பண்ற?
இவருக்கே இப்படி கோவம் வருது?
பின்ன இப்படி ஒண்ணுமே தெரியாம மக்காட்டம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வராதா? தாஜ்மஹால போய் அமெரிக்காவில கட்டியிருக்காங்கன்னு சொல்றேன், அது அமெரிக்காவில இருக்கு, கல்கத்தாவில இருக்கு.
கல்கத்தாலியா இருக்கு பாரு. இதுக்குதான் நீ எப்பவும் என் கூட இருக்கணுங்கிறது. இது கூட எனக்கு தெரியல. அம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்தை உமா எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா?
எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேச்சு தானே உனக்கு.
ஆமா, எனக்கு உமா தான் வேணும். நான் உமாவை தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா ஒண்ணு செய்யி, நீ அவளாட்டமே கலர் கலரா டிரெஸ்ஸ போட்டுக்க, காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க, ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க, நேரா அந்த ராங்கிக்காரி கிட்ட போய் பொண்ணு கேளு. அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும்.
எங்கடா போற?
ஏண்டி வள்ளியம்மே, நம்ம சிலம்பரத்துக்கு புத்தி கிதி வந்துருச்சா என்ன?
ம்,
கோயிலுக்கெல்லாம் போற
காலை கழுவிக்குன்னு உள்ள வாங்க,
இல்ல? பழத்தட்டோட பார்த்தேன். எங்க போறேன்? கோயிலுக்கு தானே போறேன்.
சோறு உண்ணுட்டு பேசுவோமே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கிற.
சொல்லிடுறேன். நான் தான் சிலம்பரத்தை எங்க அண்ணன் வீட்டுக்கு உமாவ பொண்ணு கேட்க செட்டியார் அடிக்கிறாங்க, செட்டியார் அடிக்கிறாங்க. அடிக்கலையா? அடிச்சிட்டீங்களோன்னு பார்த்தேன். அடி ஆத்தி, அப்பச்சி வந்துட்டியா? நேத்துல இருந்து எங்க பச்சி போயிருந்தேன்? ராத்திரி முச்சோடு நானும் உங்க அப்பாவும் உன்னை கண்ட கண்ட கடவெல்லாம் தேடி அழுத்து போயிட்டோம். சிலம்பரப்பச்சி, சிலம்பரப்பச்சி, தம்பி வந்துட்டா, ஓடியாங்க ஓடியாங்க. அடி ஆத்தி, அப்பச்சி, என்ன பச்சி பூடிச கலட்டாம கால கழுவுற? வாங்க வாங்க வாங்க.
இல வேலை சிதம்பரம், சிதம்பரம், எங்கடா போனேன்? ராத்திரி பூரா எங்கடா போனேன்? உன்னை தேடி தெரிஞ்சுட்டு விடிய காலமா வீட்டுக்கு வந்தேன். எங்கடா போனேன்? திருட்டு மொழி முழிக்காதடா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடா. பார்வழியம்மே, களவாணி பயமா இருக்கிறான் கொலகார பாவி.
அப்பா, நீங்களே என்ன கொலைகாரன்னு சொல்லிடாதீங்கப்பா, ஊரே அதை நம்பிடும்.
என்னடா சொல்ற?
அம்மா, நேத்து பூரா சாப்பிடவே இல்லம்மா, ரொம்ப பசிக்குதுமா.
அடி ஆத்தி, என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே, எம்புட்டு பசி எடுத்திருக்கணும். நீ பொக்கு, நான் குளிச்சுட்டு வந்துட பச்சி, நான் போய் இட்லியை வச்சு கத்திரிக்காய் கோசுமல்லி பண்ணி வைக்கிறேன்.
வைரம் கடத்திய வாலிபன் போலீசாருக்கு டிமிக்கி. நான் தான் நேற்று முன்னிரவு சுமார் பத்து மணிக்கு ஆறாவயல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஒதுக்குப்புறத்தில் ஒரு இருபத்தி ஐந்து வயது வாலிபன் வைரம் கடத்திய போது போலீசாரிடம் பிடிபட்டான். ஆனால் தந்திரமாக தப்பி ஓடிவிட்டான். பேண்ட் சட்டை அவன் பிடிபடும் போது பச்சை நிற பேண்ட்டும் சிவப்பு நிற சட்டையும் அணிந்ததாக ஆறாவயல் இன்ஸ்பெக்டர் தகவல் கொடுத்தார். தலைமுடி, அவன் தலையை படிய வாரி முன்சுருள் விட்டிருந்தான். கண்ணாடி, அவன் வட்டமான கண்ணாடி போட்டிருந்தான். அவனை கண்டுபிடிக்க ஆறாவயல் போலீசார் தீவிர முயற்சி எடுத்து வருகின்றனர்.
கல்லுப்பட்டியில் முகமூடி கொள்ளையர்கள் அட்டகாசம். திருட்டு நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின்படி அந்த முகமூடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்சை பேண்ட், சேப்பு சட்டை, முன் சுருள்முடி, பட்ட கண்ணாடி. நல்ல வேளை தினத்தந்தி பேப்பர்ல வந்த பச்சை பேண்டையும் சேப்பு சட்டையும் எரிச்சிட்டேன். ஜெட்டி கலர் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இனிமே வாழ்க்கையில பேண்ட் சட்டையே போடக்கூடாது. இதே ட்ரெஸ்ல இருந்துட வேண்டியதுதான். டேய் மாங்கா, யாருது? உன் மனசாட்சிடா. ஒவ்வொருத்தனும் எதை அடையாளமா சொன்னாங்க? உன் பேண்ட் சட்டைய மட்டுமா? படிய வாரிய தலை, முன் சுருள் முடி, வட்ட கண்ணாடி, இதுக்கெல்லாம் என்னடா செய்ய போற? யோசிடா. குழு குழு அழகி மர்ம கொலை. காரைக்குடி தெற்கு காலனி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட இந்த கொலையை செய்தது யார் என்பது மர்மமாக உள்ளது. நல்ல வேளை அந்த வீட்டுல யாரும் சேப்பு சட்டை பச்சை பேண்ட்டை பார்க்கல. துப்ரியம் நாய் சீசர் கொலையாளியை கண்டுபிடிக்க மதுரையிலிருந்து விரைந்து வருகிறது. சீசர், அதுக்குள்ள வந்துட்டியா? சுரி நாய். சீ, சனியனை உனக்கு கொலைக்க வேற என்ன கிடைக்கல? நாய போ.
ஐயா கும்பிடுறனுங்க.
வணக்கம்.
கும்பிடுறனுங்க.
என்ன வேணும்?
நேற்று ராத்திரில இருந்து என் மருமக பிள்ளைய காணும், கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு இப்படி எல்லாம் சொன்னா போதாது. பையனுடைய பேரு, ஊரு, விலாசம் எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதி கொடுங்க.
நீங்க இப்படி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் பையனுடைய போட்டாவை கொண்டு வந்திருக்கேன். போட்டாவுக்கு பின்னாடி விலாசம் விலாவரியா எழுதியிருக்கேன்.
என்ன தைரியம் உனக்கு?
யாருக்கு?
நேத்து ராத்திரி இந்த பையன் எனக்கே டிமிக்கி கொடுத்துட்டு ஓடி போயிட்டான்.
ஐயோ,
அந்த பையன் போட்டோவை எங்கிட்ட கொண்டு கொடுக்குறியா?
நல்லா பாருங்க.
ஏயா, நீ வைரத்தை கொடுத்து அனுப்புனவனா இல்லாத வாங்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தவனா?
என்னது வைரமா?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணு தெரியாதுங்க. வைரத்தை பத்தி எனக்கு தெரியாது.
கான்ஸ்டபிள், இந்த ஆளை பிடிச்சு உள்ளதில்லைங்க.
ஐயா, வைரம், வைரம், ஞான பழம் நீ, பழம் நீ, ஐயா, ஓயா. நான் இல்ல, நான் இல்ல.
அடி ஆத்தி, சிலம்பரம் யாரு?
எவையாது இந்த கானாடு காத்தான் காத்தமுத்து செட்டியார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவ பையன் மேல கைய வைக்கிறது?
பார்த்தா தெரியல, நான் ஆறாவயல் போலீஸ் இன்ஸ்பெக்டர். ஒரு ஸ்மக்லிங் கேஸ் விஷயமா உங்க பையனை அரெஸ்ட் பண்றேன். கான்ஸ்டபிள்ஸ் விளங்க மாட்டீங்க.
நான் என்ன பண்ணுவேன்? என் மகன் கையில விளங்க மாட்டாங்களே.
அறிவால என் பையன் மேல கைய வச்சவங்க கழுத்து செய்யப்படுற செய்தி.
அடி ஆத்தி, அப்படி எல்லாம் சொல்லாதீ, பதட்டப்படாதீ.
என்ன சொன்னீங்க? டியூட்டியில் இருக்கிற அரசாங்க ஊழியரை பார்த்து கழுத்தை சீவிப்படுற சீவின்னு சொல்றீங்களா?
ஐயோ
அப்பா, நாம ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போயிட்டா இவங்க வீட்டு வாடகை யார்கிட்ட கொடுப்பாங்க? அப்பா, நான் ஜன்னல் ஓரமா உட்காந்துக்கிறேன், காத்து வரும். நீங்களும் வரீங்களா?
ஐயா ஐயா ஐயா, இன்ஸ்பெக்டர் ஐயா, நான் சொல்றத கேளுங்க ஐயா. ஐயா விட்டுருங்க ஐயா. ஐயோ, இப்படி கன்றாவியா உட்கார்ந்துருக்கீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, உங்க கால்ல விழுகிறேன், உங்களை கும்பிடுறேன், விட்டுருங்க. ஐயோ ஐயோ, போயிட்டாங்களே, ஐயோ போறாங்களே, ஐயோ மானம் போயிருச்சே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்களே, யாராவது உதவி பண்ண மாட்டீங்களா? நான் யார போய் தேடுவேன்? வக்கீலையா, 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 நான் உங்களைத்தான் மலை போல நம்பிக்கைன்னு வந்திருக்கேன். நீங்க தான் எப்படியாவது எங்க செட்டியாரையும் மகனையும் காப்பாத்தணும்.
பொறுமை பொறுமை பொறுமை. முதல்ல உட்காருங்க.
உட்கார சொல்றீங்களா? உட்கார்ந்துட்டேன்.
என்ன நடந்ததுன்னு விவரமா நிதானமா சொல்லுங்க. எனக்கு ரத்த கொதிப்பு இருக்கு.
ரத்த கொதிப்பா இருக்கு. நான் என்ன பண்ண?
வக்கீலையா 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 வக்கீலையா, நீங்க தான் எப்படியாச்சும் புருஷனை காப்பாத்தணும்.
நான் தான் முதல்ல வந்தேன், நீங்க என்னத்தையும் கவனிக்கணும்.
இவங்க புள்ளையாலதான் எங்க வீட்டுக்காரவங்க போலீஸ்காரவங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால நீங்க முதல்ல என்னத்தான் கவனிக்கணும்.
இல்ல என்னத்தான் கவனிக்கணும்.
இல்ல என்னத்தான் கவனிக்கணும்.
என்னத்தான் என்னத்தான் என்னத்தான்
இல்ல என்னத்தை என்னத்தை என்னத்தை
சைலன்ஸ், சைலன்ஸ். நீங்க ரெண்டு பேரும் யாரு முதல்ல அதை சொல்லுங்க.
இவங்கதான் எங்க அண்ணன் மண்டி,
இவங்க எங்க ஐச்சாண்டி.
ம், உங்க வீட்டுக்காரங்களை ஜாமீன்ல கொண்டு வரணுமா வேண்டாமா?
வரணும் வரணும்.
அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும்.
சரி.
ரெண்டு பேரும் கைய பிடிங்க, சிரிங்க, கட்டிக்குங்க, கண்ணத்தோட கண்ணை வைங்க, அப்படியே முத்தம் கொடுங்க.
எங்களை வச்சு சினிமா படம் எடுக்கிறீங்க?
அவங்கள சாமியில கொண்டு வர போறீங்களா இல்லையா? என்ன ஐச்சாண்டி?
ஆமா அண்ணமண்டி,
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
Good morning inspector.
Inspector அங்க இருக்கார். இன்ஸ்பெக்டருக்கும் கான்ஸ்டபிளுக்கும் வித்தியாசம் தெரியல. இந்த ஆளெல்லாம் ஒரு வக்கீல்.
Good morning inspector Kaliappan. I am advocate Agathiyan. நீங்க கள்ளக்கடத்தல் சம்பந்தமா கைது பண்ணிருக்கிற மிஸ்டர் சிதம்பரம், அரசாங்க ஊழியனை அடிக்க போனதா கைது பண்ணிருக்கிற மிஸ்டர் காத்தமுத்து, சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டிருக்கிற மிஸ்டர் நாச்சியப்பன், இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்கேன்.
You mean
ஜாமீன் ஜாமீன்.
ஐயோ வேணாம் வேணாம் அப்பா, அடிக்காதப்பா, அப்பா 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 அப்பா
அடி ஆத்தி, ஆத்தி வேண்டாம், அடிக்காதீங்க, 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 வேண்டாம்,
நீ சும்மா
ஆத்தி அடிக்காதீங்களே, ஆத்தி
அட போய் அம்மாடி. யோ, நீ ஆம்பளை தானே, அந்த ஆளை பிடிக்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், வந்து உதவி செய்யக்கூடாது?
அப்பா வேணாம்
அடிக்காதீங்க, உங்களை கூப்பிடுறேன், உங்களை கூப்பிடுறேன், வேண்டாம், ஆத்தி வேண்டாம், வேண்டாம்.
என்னங்க இது?
யாராவது பிடிக்காதீங்க.
அடிக்காதீங்க, விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இங்கிட்டு வா அப்பச்சி.
அப்பா ஐயோ ஆமா. யோ, சரியான முரட்டாளியா நீ. உன் முரட்டுத்தனத்தால ஏற்கனவே ஒரு தடவை லாக்கப்ல இருந்தது பத்தாதா?
அப்பச்சி என்ன நடந்ததுன்னு சொல்லி அப்பச்சி, சொல்லி அப்பச்சி.
அம்மா அம்மா வந்துமா. ஐயோ
என்ன அப்பச்சி? அடி ஆத்தி, மறுபடியும் போலீஸ்காரங்க வராங்களே.
அம்மா.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இனிமே இப்படித்தான் விசாரணைன்னு அடிக்கடி வருவாங்க, கவலைப்படாதீங்க.
வக்கீலையா, நீங்க தான் பயப்படாம தைரியமா விசாரிக்கணும்.
எனக்கேம்பா பயம்?
இவங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பைத்தியக்காரா, ஒரு கேஸுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தாப்பா வருவாங்க.
ஒரு கேஸுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தான். இது ரெண்டாவது கேஸ் ஆச்சே.
அப்பச்சி
என்னப்பா சொல்ற, ரெண்டாவது கேஸா?
நீங்க தான் பயப்படாம தைரியமா விசாரிங்க.
I am advocate Agathiyan. நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் Kallupatti police inspector.
Yes yes
எங்க ஏரியால நேத்து நாலு பேர் மோமோடியை மாட்டிக்கிட்டு ஒரு வீட்டுல பூந்து கொள்ளை அடிச்சிருக்காங்க.
yes yes
அந்த வீட்டுக்காரங்க கொடுத்த அடையாளத்தை வச்சுக்கிட்டோம், பக்கத்துல இருக்கிற ஆறாவயில் போலீஸ் ஸ்டேஷன்ல கிடைச்ச போட்டோ வச்சுக்கிட்டோம், அந்த மோமடி கொள்ளைக்கார தலைவனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
yes yes.
அது வேற யாரும் இல்ல, மிஸ்டர் சிதம்பரம்.
ஆ,
இன்ஸ்பெக்டர், இவர் கொள்ளையடிச்சவங்கள ஒருத்தர் தான் உங்களால நிரூபிக்க முடியுமா?
நிரூபிக்க வேண்டிய இடத்துல நிரூபிக்கிறேன். இப்ப இவரை அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்டோட வந்திருக்கேன். மிஸ்டர் சிதம்பரம், முகமூடி கொள்ளை அடிச்சது மொத்தம் நாலு பேர்.
ஆமா,
அதுல ஒண்ணு நீங்க.
அடி ஆத்தி, ஐயோ.
இன்னும் ஒரு ஆளைத்தான் எங்களால கண்டுபிடிக்க முடியல. மத்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சாச்சு.
மத்த ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? யார் அவங்க?
ஒண்ணு உங்க மாமா.
இன்னொன்னு உங்க அப்பா.
ஐயோ மாமா, வேண்டாம் வேண்டாம், திட்டாதீங்க, மறுபடியும் போலீஸ்ல மாட்டிக்குவீங்க. வேண்டாம் மாமா.
வக்கீலையா, பாய தொடங்கய்யா, என் புருஷனை தாங்கள் எடுக்கிறேன்.
எந்திரிங்க ஐயா, உடம்ப ஆட்டுங்க ஐயா, என் புருஷனையும் எடுக்கணும்.
எந்திரிக்க மாட்டீங்களா?
அண்ணன் வண்டி அம்புட்டை ஊத்திருவோமா?
ஐயாடி
ஊத்து.
குளிச்ச உடனே எனக்கு காப்பி வேணும்.